வணக்கம். Aanmeega Alai channel பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வைகாசி விசாக நல்வாழ்த்துக்கள். வைகாசி விசாகத்தன்னைக்கு தான் முருகப்பெருமானுடைய ஜனனம் நிகழ்ந்தது அப்படிங்கிறது தான் நம்முடைய புராண கதைகள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறிகள்ல இருந்து முருகப்பெருமான் 6 குழந்தைகளாக அவதரித்த நாள் தான் இந்த வைகாசி விசாக நாள். சில நட்சத்திரங்களுக்கு ரொம்பவே பெருமை உண்டு. ஏன்னா தெய்வத்தினுடைய அவதாரம் நிகழ்ந்ததா கருதப்படக்கூடிய நட்சத்திரங்களா இருக்கும். அதனால அந்த நட்சத்திரங்களுக்கு ஒரு மதிப்பு கூட. அப்படிதான் வைகாசி விசாகமும் மிக மிக சிறப்பு வாய்ந்த நட்சத்திரமாக மாறினது முருகப்பெருமானுடைய ஜனனத்தின் காரணமா. முருகப்பெருமானுடைய அவதாரத்தினுடைய நோக்கமே சூரபத்மனை வதம் பண்றதுதான். சூரபத்மன்கிறது எங்கேயோ இருக்கக்கூடிய அசுரன் கிடையாது, நம்ம மனசுல இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் தான். அந்த தீய எண்ணங்களை எல்லாம் அழிக்கக்கூடிய ஒரு பரம்பொருளாகத்தான் முருகப்பெருமானை பார்க்கிறோம். கலியுகத்துல ஒரு கண்கண்ட தெய்வமாக கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய கருணாமூர்த்தியாக விளங்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். அவருக்கு 12 கைகள் இருக்கு, 6 முகங்கள் இருக்கு. பக்தர்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் உடனடியாக நிறைவேற்றி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக 12 கரங்களோட அள்ளி அள்ளி கொடுப்பதற்காக காத்திருக்கக்கூடிய கருணாமூர்த்தி தான் முருகப்பெருமான். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள்லையும் இன்னைக்கு விசேஷமான பூஜைகள்லாம் மிக சிறப்பான ஆராதனைகள்லாம் நடந்துட்டு வரும். முருகப்பெருமானுடைய வழிபாடு வைகாசி விசாக பூஜையாக நிர்விக்னலட்சுமி இல்லத்துல எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில நீங்க பார்க்க போறீங்க. வைகாசி விசாகத்துக்காக ஒரு ஸ்பெஷல் கோலம், முருகப்பெருமானுடைய மயில், வேல், அவருடைய வலது கரம் மூணும் இருக்கிற மாதிரி வேலும் மயிலும் துணை, வேலுண்டு வினையில்லை, யாமிருக்க பயமேன் அப்படின்னு அவருடைய அபயஹஸ்தம், அவருடைய வேல், மயில், இப்படி ஒரு கோலம் போட்டு வச்சிருக்கேன். பூஜை ரூமில் பாவனையாக தீபாராதனை எடுத்துக்கோங்க. கண்ணில் ஒத்திக்கிட்டு முருகப்பெருமானுடைய வேல் வழிபாடு. இங்கே வாழைப்பழம் பிள்ளையாருக்கும் முருகப்பெருமானுக்கு மாம்பழமும் வச்சுருக்கேன். இன்னைக்கு அவரோட பர்த்டே, அதனால் அவருக்கு ஏமாற்றமே இருக்கக்கூடாது. இந்த பழத்தையே அவர் ஞானப்பழமாக எடுத்துக்கணும்.
அழகாக அண்ணனும் தம்பியும் அப்படியே கட்டி அணைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி தான் இங்கே சிலையாக வச்சுருக்கேன். பிள்ளையாரும் முருகரும் அருமையாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. முருகர் வள்ளி தெய்வானையோட இருக்கக்கூடிய அழகான பிராஸில் செய்யப்பட்ட இந்த சிலைக்கு பூ போட்டு ஆராதனை பண்ணியிருக்கேன். இங்கே முருகப்பெருமானுடைய மயில் விளக்கு ஏற்றப்பட்டு அது ஒரு ஊதுபத்தி ஸ்டாண்ட் மாதிரி அப்படி ஏற்றி வச்சுருக்கேன். அது ஆக்சுவலி ஒரு 3 in 1 மாதிரி. முன்னாடி நம்ம விளக்கு ஏற்றிக்கலாம். அந்த மயிலுடைய ரெக்கை அப்படி திறந்தோன்னா அதில் நம்ம தூப் ஸ்டாண்டாக அதை பயன்படுத்தலாம். ஊதுபத்தியும் அதில் செருகி வச்சுக்கலாம். முருகப்பெருமான் வள்ளி தேவசேனாவோட இருக்கக்கூடிய ஒரு திவ்ய தரிசனம் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது தேவ் எனக்கு திருச்சியில் வாங்கி வச்சு எனக்கு கொடுத்தது. ரொம்ப ரொம்ப அழகான இந்த சிலையை வச்சு நீங்கள் வைகாசி விசாகம் கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லி ஆசையாக வாங்கி கொடுத்தது. தேவ் வந்து நந்தினிஸ் வைப்ஸோட டைஹார்ட் ஃபேன் அண்ட் ஃபாலோயர். என்னை அத்தைன்னு கூப்பிடுறவன் என்னுடைய கொலு வாரிசு. அவ்வளவு பூஜைகள் சிறப்பாக பண்ணிகிட்டு இருப்பான். ஆன்மீகத்தில் அவ்வளவு ஈடுபாடு உள்ள ஒரு குழந்தை, 9th படிச்சுட்டு இருக்கான். மயில் விளக்குகள், ஜோடி விளக்குகளாக குத்து விளக்குகள் ஏற்றி வச்சுருக்கேன். தாய் கையில் ஏந்துறதுக்கு முன்னாடி தாமரை தான் முருகப்பெருமானை ஏந்துனது இல்லையா? அந்த பாக்கியம் தாமரை மலருக்கு. அதனால தாமரை மலர்களால் இன்னைக்கு பூஜை வழிபாடு எல்லாமே செய்யப்பட்டிருக்கு. தாமரை மலர் மாலை அணிவிக்கப்பட்டிருக்கு. கார்த்திகை பெண்கள்லாம் மனசில் நினச்சிப்போம். இதுதான் இன்னைக்கு வைகாசி விசாக பூஜை. இந்த பூஜையினுடைய பலன்கள் எல்லாருக்கும் கிடைச்சி எல்லாரும் உலகத்தில் இன்பமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னை மீனாட்சியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். முருகப்பெருமானையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
எல்லாருக்குமே முருகப்பெருமானுடைய அருட்கடாட்சம் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.